ஒரே ஒரு துளி. இது ஒரு கிரைம் கதை. சார், வேதம் பேசுகிறேன் சார். ஆமாம் சார், ஸ்பாட்டுக்கு இப்போ தான் சார் வந்தேன். அந்த லேடியோட ஹஸ்பண்ட் தான் கால் பண்ணினார். அவர்கிட்ட நான் இன்னும் நேரில் பேசலை சார். அவர் ரொம்ப நேரமாக கால் பண்ணாராம். அந்த அம்மா எடுக்கலைன்னு வந்திருக்காரு. ஒரு மூணு மணி நேரமாக வீடு உள்பக்கமாகவே பூட்டியே இருக்கா சார். நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட டீட்டெயில் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் வாங்கிடுறேன் sir. I will update you sir. Okay sir. காதிலிருந்து ஃபோனை எடுத்த பேண்ட் பேக்கெட்டுக்குள் நுழைத்தார் இன்ஸ்பெக்டர் வேதம். இடது கை மணிக்கட்டை திரும்பி மணி பார்த்து கொண்டார். இரவு பத்து மணி நேரமாகிவிட்டது. ஞாயிற்றுக்கிழமை வேறு. அடாப்சிக்கு விடிந்ததும் தான் தகவல் சொல்ல முடியும் என்று தோன்றியது. வேதம் ஆறடி உயரம், வயது நாற்பது இருக்கும், நல்ல கருப்பு நிறம். ஆனாலும் உடல் முழுவதும் பரவிய சீரான கருப்பு, ஹாலிவுட் நடிகர் will Smith நிறம். அவருக்கு எந்த கேஸையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பார்க்க வராது. சரியான கோணத்தை முதலில் அடையாளம் கண்டு விடுவார். நூல் பிடித்தாற்போல் விசாரணை செய்வார். சில கேசுகள் உடனடியாக முடிந்துவிடும், சில கேசுகள் இழுத்தடிக்கும். ஆனால் வேதம் கை வைத்தால் நிச்சயம் அந்த கேஸ் முடிந்துவிடும், முடித்தும் விடுவார். அதுவும் கணக்கச்சிதமாக. அந்த இரவிலும் காக்கி சட்டையில் விரைப்பாக தான் இருந்தார். அவரின் இடுப்பில் ஒரு லட்டி தடிமான கயிற்றால் கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்தது. பாரு, எப்போ போனாண்டி அவன்? இல்லை இல்லை, நான் இங்கே ஒரு கேஸுக்கு வந்திருக்கேன். சரி சரி, நான் பிஸியாக இருக்கேன், அப்புறம் கால் பண்ணுறேன். ஓ அதுவா, சப் இன்ஸ்பெக்டர் கந்தசாமி இருக்கார்ல, அவர் மனைவி பார்வதியுடன் பேசிக்கொண்டிருந்தது வேதத்தின் காதில் விழுந்தது. அதை கவனிக்க தன் ஆர்வத்தை செலவிட விரும்பாதவராய் வேதம் திரும்பி அந்த ஏரியாவை கவனமாக அவதானிக்க ஆரம்பித்தார். நூக்கம்பாக்கத்திலிருந்து எப்போதும் அமைதியாக இருக்கும் அந்த தெரு அன்று அந்த இரவின் தன் அமைதியை தொலைத்துவிட்டு அழுது கொண்டிருந்தது. தெரு முழுவதும் ஆடம்பரமாய் வீடுகள். ஒன்று அப்பார்ட்மெண்ட்டுகளாக இருந்தன அல்லது ஆடம்பர வீடுகளாக இருந்தன. பல வீடுகளில் ஒன்றிரண்டு பேர் தான் இருப்பார்கள் போல் தோன்றியது. அங்கங்கே மாடிகளிலும் பால்கனிகளிலும் யாரேனும் நின்று எட்டி எட்டி பார்த்தபடி நின்றிருந்தனர். விஷயம் தெரிந்துவிட்டது போலும் என்று நினைத்து கொண்டார். வேடிக்கை பார்த்ததில் தான் எத்தனை ஆர்வம் கிட்டே போய் சாட்சி சொல்ல கூப்பிட்டால் வீட்டிற்குள் அடைத்து கதவை சாத்திக் கொள்ளும் சாமானியத்தனம் தெரிந்தது. வேதம் வந்த ஜீப் சற்று தள்ளி நிறுத்தி இருக்க வேதத்தின் அசிஸ்டன்ட் கந்தசாமி தன்னை நோக்கி வருவதை கவனித்துவிட்டு அப்பார்ட்மெண்ட் வாசலை நெருங்க வேதத்தை வாசலில் பார்த்துவிட்டு ஒருவர் நடையில் வேகம் கூட்டியவராய் நெருங்கினார். அவருக்கு வயது அறுபதை கடந்திருக்கலாம் என்று தோன்றியது. அந்த இரவு நேரத்திலும் அவர் பேண்டும் சட்டையும் அணிந்திருந்தது அவர் தன்னை எதிர்பார்த்திருப்பாரோ என்று நினைக்க தோன்றியது. சார், நான் Sambandam sir, Sambavamoorthy apartment secretary sir நான். அவர் தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி கொண்டதை அவதானித்துக் கொண்டிருந்தார் வேதம்.
அவர் அறிமுகப்படுத்தி கொண்ட தோரணையை பார்த்தபோது இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றி எதுவானாலும் நான் தான் என்று அவர் தன் அதிகாரத்தை நிலைநாட்ட வந்தது போலவே இருந்தது. I am in charge of this case. Spot எங்கே? மேலே தானே என்று கேட்டுக்கொண்டே அப்பார்ட்மெண்ட்டுக்கு மத்தியில் அமைந்த மாடிப்படியில் ஏற, ஆமாம் சார், ஃபர்ஸ்ட் ஃப்ளோ என்றபடியே பின்தொடர்ந்தார் சம்பந்தம். முதல் தளம் சற்று குறுகலாகவே இருந்தது. இடது மற்றும் வலது புறத்தில் என இரண்டே இரண்டு ஃப்ளாட்டுகள், இரண்டும் எதிரே எதிரே. இடது பக்க ஃப்ளாட் கதவு மூடியே இருக்க வலது பக்க ஃப்ளாட் கதவு ஒருக்களித்து திறந்திருந்தது. வேதம் அவதானித்து கொண்டிருக்கையிலே சம்பந்தம் வேதத்துக்கு வலது பக்க வாட்டில் வந்து நின்று கொண்டார். இந்த ஃப்ளாட்டு தான் சார், இடது பக்க ஃப்ளாட்டை கை காட்டினார் சம்பந்தம். சந்தன மரத்திலான கதவு என்பதை பார்த்தவுடனேயே தெரிந்தது. மரச்சட்டத்தில் நேர்த்தியாக பொருந்தியிருந்தது. ஐந்தடி உயரத்தில் ஒரு ஃபீஷை துவாரம் தெரிந்தது. வேதம் அந்த கதவருகில் சென்று அந்த துவாரம் வழியே பார்த்தார். ஒரு பெண் கத்தியால் குத்தப்பட்டு மல்லாந்து கிடந்தாள். சரியாக கூர்ந்து கவனித்ததில் அவளின் இடது கை வயிற்றின் மேலும் வலது கை அந்த கத்தியின் கைப்பிடியின் மேலும் இருந்தது. அந்த கோணத்தில் பார்க்கையில் யாருக்கும் அவள் தன்னைத்தானே கத்தியால் குத்திக்கொண்டு செத்து போயிருக்கிறாள் என்று தோன்றும் வகைக்கு தெளிவாக தெரிந்தது. வேதம் அந்த கதவின் கைப்பிடியில் கை வைத்து தள்ளி பார்த்தார். உள்பக்கம் தாளிட்டிருப்பதை தெளிவாக உணர முடிந்தது. தனக்கு பின்னால் யாரோ நகரும் அரவம் கேட்டு அவர் திரும்ப எதிர்பட்டான் ஒருவன் ஜீன்ஸும் பேண்டும் டிஷர்ட்டும் அணிந்திருந்தான். வயது முப்பத்தி மூணு இருக்கலாம். அவன் அருகே வந்து நின்ற தோரணையும் உள்ளே மல்லாந்து கிடந்த அந்த பெண்ணின் வயதும் இதும் அனுமதித்ததில் இவன்தான் அவளின் கணவனாக இருக்குமென்று தோன்றியது. அவனுக்கு பின்னால் அரைவழுக்கையாய் அந்த வீட்டின் கதவருகே ஒருவர் லுங்கியும் சட்டையும் அணிந்து நின்றிருந்தார். அவர்தான் எதிர் வீட்டுக்காரராக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டார் வேதம். நீங்கள் சார்? நான் ராகவன், நான் தான் உங்ககிட்ட ஃபோனில். ஓ, நீங்கள் தானா அது? ஸோ அந்த பெண்ணோட ஹஸ்பண்ட் நீங்கள் தான் இல்லையா? ஓகே, இப்படி வாங்க என்று சொல்லிவிட்டு மாடிப்படியை நோக்கி இரண்டடி முன்னேற பின்தொடர்ந்தான் ராகவன். அந்த லுங்கிக்காரரும் சம்பந்தமும் இப்போது ஒன்றாய் நின்று கொண்டே தங்களுக்குள் ஏதோ கிசுகிசுத்து கொண்டனர். ம், சொல்லுங்க, என்னதான் நடந்தது? வேதம் பணிக்க கந்தசாமி கையிலிருந்த ஃபைலை திறந்து பேக்கெட்டில் இருந்த பேனாவை உருவி குறிப்பெடுக்க ஆயத்தமானார். சார், ஸ்வேதா என் wife sir, arrange marriage sir. இந்த மாதத்தோட ரெண்டு வருஷம் ஆகுது. நான் எப்போயுமே ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு பக்கத்தில் இருக்கிற மாலாஜி தேட்டரில் ஏழு மணி ஷோக்கு படம் பார்க்க போவேன் சார். என் ஒய்ஃபு ஸ்வேதா சில நேரம் வருவா, சில நேரம் வரமாட்டாள். இன்றைக்கி நான் போகலாம்னு சொன்னப்போ தூங்குறேன்னு சொன்னான். சரின்னு நானும் அவள் வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்டேன் சார். இப்படி பண்ணிக்குவான்னு நினைக்கல சார் என்று விட்டு குலுங்கி குலுங்கி அழத் துவங்கினார் ராகவன். ராகவன், ப்ளீஸ்.
Compose your self. ராகவனின் தோளில் கை வைத்து அழுதபடி ஆற்றினார் வேதம். இதைப்போல் அநேகம் தரம் நடந்திருக்கிறது எத்தனையோ கேஸ்களில். ஆதலால் அவருக்கு இது அந்த தருணத்தில் சற்று நேர விரயமாக ஆயாசமாகப்பட்டது. இன்னும் பாடியை பார்க்கவில்லை. அதற்கு நேரமாகும் போல் தோன்றியது. அதன் பிறகோ அல்லது அதற்குள்ளோ விஷயம் தெரிந்து ராகவனின் உறவினர்களோ நண்பர்களோ வந்துவிட்டால் ராகவனை அண்டி விசாரணைகள் மேற்கொள்வது கடினம் என்று தோன்றியது. கேட்க வேண்டிய கேள்விகளை இப்போதே கேட்டுவிட்டால் உத்தமம் என்று தோன்றியது. ராகவன் தன் அழுகையை துடைத்து கொள்ள அவகாசம் தந்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தார். ராகவன், நீங்கள் தப்பாக நினைக்கினா உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? ம். கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் ஒய்ஃபுக்கு ஏதாவது காதல் கீதல்னு? இல் இல்லை சார், நான் கேட்டப்போ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் சார் என்கிட்ட சொல்லியிருக்கா. ம். சினிமாவுக்கு போனேன்னு சொன்னீங்களே, டிக்கெட் வச்சுருக்கீங்களா? இருக்குது சார், இதோ என்று விட்டு பேண்ட் பேக்கெட்டில் கைவிட்டு டிக்கெட்டை உருவி வேதத்திடம் தந்தார் ராகவன். வேதம் வா வாங்கி பார்த்துவிட்டு தன்னுடைய பேக்கெட்டில் வைத்து கொண்டார். சரி ராகவன், நீங்கள் இங்கேயே இருங்க என்று விட்டு திரும்பி, கந்தசாமி, சம்பந்தம், நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட வாங்க. குறிப்பெடுத்து கொண்டிருந்த கந்தசாமியையும் லுங்கிக்காரருடன் கிசுகிசுத்து கொண்டிருந்த சம்பத்தையும் படித்துவிட்டு படியிறங்கி வேதம் நடக்க கந்தசாமியும் சம்பந்தமும் வேதத்தை தொடர்ந்தனர். இறங்கி வருகையிலே மீண்டும் கந்தசாமி செல்போன் சினுங்க உடனே எடுத்தார் கந்தசாமி. ஹலோ, ஆ பாரு வந்துட்டானா? இன்றைக்கும் பார்த்தாங்கணுமா? ம், நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதில் காமிக்கிற ஆர்வத்தை கொஞ்சம் படிப்புலையும் காமிக்க சொல்லு. சரி சரி, நான் வேலையாக இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன், வெய் என்று விட்டு போனை அணைத்தார். வழக்கமான குடும்ப சச்சரவுகள் இத்தியாதி என்று நினைத்து கொண்டார் வேதம். கந்தசாமிக்கு கல்லூரி செல்லும் வயதில் ஒரு பையன் இருப்பதாக தெரியும் அவருக்கு. வரட்டு பிடிவாத காரணம் கந்தசாமி சொல்ல கேட்டிருக்கிறார். இந்த காலத்து பையன்கள் யாரைத்தான் மதிக்கிறார்கள் என்று தோன்றியது அவருக்கு. வேதம் அப்பார்ட்மெண்ட் வாசலை அடைந்து கம்பவுண்டு சுவருக்குள்ளாக வலது பக்கம் திரும்பி ராகவனின் ஃப்ளாட்டை அண்ணாந்து பார்த்தபடியே நடக்க கந்தசாமியும் பின்னாலேயே தொடர்ந்தார். பின்னாலேயே வால் போல சம்பந்தமும் ராகவனின் வீட்டு எல்லா ஜன்னல்களும் மூடியே இருந்தன. கண்ணாடி ஜன்னல்கள் மரச்சட்டத்தில் பொருத்தப்பட்டதற்கான கதவுகளை கொண்டிருந்தன. பின்பக்கமாயிருந்த பால்கனி கதவும் அதை ஒட்டிய ஜன்னலும் கூட இறுக்கமாய் மூடப்பட்டிருந்தன. சம்பந்தம், உங்களை ஒன்று கேட்கலாமா? கேளுங்க சார். ராகவனும் அவர் மனைவி ஸ்வேதாவும் இங்கே எத்தனை வருஷமாக இருந்தாங்க? சார், கல்யாணமான புதுசுலேருந்து இங்கே தான் சார் இருக்காங்க. ம், அவங்களுக்குள்ளார உறவு எப்படி? அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்களா? சண்டை அது யார் வீட்டில் தான் சார் இல்லை. அவங்களுக்குள்ளே அப்பப்போ வாக்குவாதம் வரும் சார். அப்புறம் சேர்ந்துக்குவாங்க சார். பெருசாக வேறு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை சார். ராகவன் வீட்டுக்கு வேறு யாராவது வந்துட்டு போவாங்களா? அதிகமாக யாரும் வரமாட்டாங்க சார். வந்தால் அவங்கள பெற்றவங்க, தம்பி தங்கச்சி இப்படி தான் சார் வருவாங்க.
ம் சரி. சம்பந்தம் மேலே இருக்கிற ராகவன் வீடும் உங்களுடைய வீடும் ஒரே மாதிரி தானே? ஆமாம் சார். சரி, ராகவன் வீட்டில் அவர் ஒய்ஃபோட பாடி கிடந்த இதை பார்த்தீங்கல்ல? சொல்லுங்கள், இந்த பால்கனி ஜன்னல் எந்த பக்கம் வரும்? சார், இந்த பால்கனி வீட்டுக்கு பின்னால் இருக்குது சார். முதல்ல ஹால், பக்கவாட்டில் ஒரு ரூம். ஹால் கதவுக்கு நேர் எதிரே பால்கனியும் பால்கனி ஜன்னலும் சார். ஓ சரி, ஒரு ஏனியும் கண்ணாடியும் கொண்டு வாங்க. அப்படியே அந்த ஃபோட்டோகிராஃபரையும் வர சொல்லுங்கள் என்று விட்டு வேதம் அந்த பால்கனி ஜன்னலையே பார்த்து கொண்டிருந்தார். சம்பந்தம் ஏணி எடுக்க வரைய கந்தசாமி வேதத்தை நெருங்கினார். சார், இது கொலையாக இருக்குமா சார்? ம், உங்களுக்கு என்ன தோணுது? வீடு உள்பக்கமாக பூட்டியிருக்கு. கொலையாக இருந்திருந்தா கொலைகாரன் கொலை பண்ணதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கணுமே சார். எல்லா கதவையும் உள்பக்கமாக பூட்டிட்டு ஒருத்தன் எப்படி சார் வெளியே போயிருக்க முடியும்? சூசைடாக இருக்கும்னு தோணுது சார். வேதம் எனவும் சம்பந்தமும் ஒரு டீனேஜ் பையனாக ஒரு ஏணியை கொண்டு வரவும் சரியாக இருந்தது. பின்னாடியே அந்த ஃபோட்டோகிராஃபர் முத்து தன் கையில் இருந்த கேமராவை நோக்கியபடியே வந்தார். தம்பி யாரு? சார், என் பையன்தான் சார், ரஞ்சித், என்ஜினியரிங் படிக்கிறான் சார் என்று சம்பந்தம் சொல்ல, பயமா அல்லது ஆச்சரியமா என்று குழம்பும் வகைக்கு ஒரு முகபாவனையுடன் அந்த பையன் அவரையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் சிநேகமாய் சிரிக்காதது அவருக்கு வித்தியாசமாகப்பட்டது. கந்தசாமி, ஏனியை அந்த பால்கனிக்கு பிடிங்க. நான் முதல்ல ஏறி போய் அந்த கண்ணாடியை உடச்சி உள்ளே போயிட்டு ஹால் கதவை திறக்கிறேன். நீங்கள்லாம் முன்வாசல் வழியாக வாங்க. முத்து, நீங்கள் மட்டும் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே கூட வாங்க என்று விட்டு கந்தசாமியும் அந்த பையனும் அந்த ஏனியை ராகவன் வீட்டு பால்கனிக்கு சாய்த்து விட்டு நிற்க, வேதம் சம்பந்தத்திடம் கண்ணாடியை வாங்கி கொண்டு ஏனியின் மீது ஏறத் துவங்கினார். பால்கனியை அடைந்து இடுப்பில் இணைந்திருந்த துப்பாக்கியை உருவி ஓங்கி அந்த ஜன்னலில் அடிக்க தெரித்து உடைந்து நொறுங்கி விழுந்து சிதறியது அந்த கண்ணாடி. உருவிய துப்பாக்கியை மீண்டும் உறையில் போட்டு மூடிவிட்டு இடது கையில் சம்பந்தத்திடம் வாங்கிய கண்ணாடியை பிடித்தபடி அதில் தெரிந்த பால்கனியின் கதவு உள்பக்கத்தை பார்த்தபடி இடுப்பில் இருந்த லட்டியால் பால்கனியின் கதவை தாழ்பாலை நெம்ப கதவு திறந்து கொண்டது. அவரை தொடர்ந்து முத்துவும் அதே பாணியில் மேலே ஏறினார். வேதம் பால்கனி கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தார். அந்த பெண் சுவேதா ஆளில் குறுக்காக வயிற்றில் கத்தி பாய்ந்த வாக்கில் மல்லாந்து கடந்திருந்தாள். அந்த உடலை நெருங்க நெருங்க லேசாக இரத்த வாடை அடிப்பதை அவரால் உணர முடிந்தது. ஹாலில் இருந்த அத்தனை ஜன்னல்களும் நிதானமாய் ஆற அமர உள்பக்கமாய் மூடப்பட்டதாக தோற்றமளித்தது. ஒரு மனிதன் தற்கொலை செய்யும் நோக்கத்துடன் மிக மிக நிதானமாக ஒரு வீட்டை தயார் செய்தால் இப்படித்தான் இருக்கும் என்று தெளிவாக தெரியும்படி இருந்தது. போட்டோகிராஃபர் முத்து வீட்டின் ஒவ்வொரு இன்ச்சையும் புகைப்படம் எடுத்தார். வேதம் வாசற்கதவை நெருங்கினார். கதவு தாழ்பால் போடப்பட்டிருந்தது.
சாதாரணமான தாழ்பால், குறுகலான இரும்பு உருளையில் இரும்பாலான முனையில் வளைந்த தாழ்பால். பக்கத்திலேயே இக்கால கதவுகளில் போடப்படும் நவீன யூரோப்பா வகை லாக். ஆனால் அது பயன்படுத்தப்படவில்லை. அந்த போட்டோகிராஃபர் அந்த கதவையும் அதனை ஒட்டிய சுவர், டிவி, சோஃபா, டிஃபாய் முதலியவற்றை போட்டோ எடுத்துக்கொள்ளும் வரை நிதானித்துவிட்டு வேதம் அந்த தாழ்பாலை இடதுபுறம் இழுத்து கைப்பிடியை பற்றி இழுத்தார். திறந்து கொண்டது. கந்தசாமி, சம்பந்தம் மற்றும் ராகவன் கதவருகே நின்று எட்டி பார்க்க ராகவன் இப்போது ஸ்வேதாவின் உடலை பார்த்துவிட்டு மீண்டும் அழத்துவங்க சம்பந்தம் ஆறுதலாய் ராகவனை அணைத்து கொண்டு தள்ளி போனார். அப்பப்போது சில பேர் வந்து எட்டி பார்த்து கொண்டிருந்தார்கள். கந்தசாமி இப்போது ஹாலிற்குள் சில கைரேகை நிபுணர்களுடன் நுழைந்தார். போட்டோகிராஃபரை அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலையும் படம் பிடிக்க பணிந்து கொண்டிருந்தார். கைரேகை நிபுணர்கள் ஹாலின் ஒவ்வொரு மூலையிலும் இருக்கும் கைரேகைகளை பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். எல்லாமே தெளிவாக இருந்தது, ஒரே ஒரு விஷயத்தை தவிர. அந்த பெண்ணுக்கு முன் வாழ்க்கையில் காதல்கள் இல்லையென ராகவன் சொல்கிறான். கல்யாணத்திற்கு பிறகு இவர்களுக்குள் வாக்குவாதங்களோ மனஸ்தாபங்களோ பெரிய அளவில் இருக்கவில்லை. ஆனால் அவள் இறந்திருக்கிறாள். அதுவும் கத்தியால் குத்தப்பட்டு. அவளே குத்தி கொண்டாளா? அனைத்து கதவுகளும் ஜன்னல்களும் உட்புறமாக தாளிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக வேறொருவன் உள்ளே வந்து கொலை செய்திருக்க முடியாது. செய்திருந்தால் உட்புறமாக எப்படி தாளிட்டிருக்க முடியும்? அப்படியானால் ஒரு திருமணமான இளம்பெண் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? உயிரிழப்புக்கான மோட்டிவ் என்னவாக இருக்கும்? இந்த கேஸை எப்படி முடிப்பது? அல்லது முடிந்திருக்கும் வேதத்துக்கும் யோசனையாகவே இருந்திருக்கு. கைரேகை நிபுணர்கள் ஹாலில் ஒரு இன்ச்சு விடாமல் எல்லா இடங்களிலும் கைரேகைகளை சேகரித்துவிட்டு உள் ரூமுக்குள் நுழைய வேதம் தன் கைகளில் கிளவுஸ் மாட்டிக்கொண்டார். சோபாவில் தொடங்கி அலுமாரி, சோபாவுக்கு கீழே டிபாய், டெலிஃபோன், புத்தக அலமாரி, டிவி, பவர் ஹவுஸ் என ஒன்று விடாமல் அவரின் கவனத்தில் பதிந்து கொண்டிருந்தன. டிவியின் மேல் சில ஃபேஷன் புத்தகங்கள் இருந்தது. வித்தியாசமாக இருந்தது. முகப்பு அட்டைக்கு அடுத்த அட்டையில் ரஞ்சித் என்று எழுதியிருந்தது. ரஞ்சித், இது அந்த சம்பந்தனின் மகன் பெயர் என்பது நினைவுக்கு வந்தது. அந்த புத்தகத்தை எடுத்து மடித்து கையில் வைத்து கொண்டு தொடர்ந்தார். கதவு சீராக இருந்தது, அழகாகவும் கூட. எந்தவித கீறலும் எங்கும் இல்லை. வேதம் அங்குலம் அங்குலமாக கீழிருந்து மேலாக பார்த்து கொண்டே வந்தார். தேக்கு மரத்திலான கதவு. கதவின் சட்டத்தை தொட்டபடியாக மேலிருந்து கீழாக நடுப்பகுதியில் யூரோப்பா லாக்கர் போடப்பட்டிருந்தது. ஆனால் அது பயன்படுத்தப்படவில்லை என்பதை முதலிலேயே கவனித்தாகிவிட்டது. அதற்கு மேல் ஒரு சிறிய தாழ்பால் இருந்தது. அது அவரை கவனத்தை ஈர்த்தது. சாதாரண நடுத்தர வர்க்கத்து வீடுகளில் இந்த தாழ்பால் அநேகம். சட்டத்திலும் கதவிலுமாக உருளை வடிவிலான இரும்பாலான தாழ்பால். அதனுள் இரும்பாலான முனையில் வளைந்த உருண்ட ராட் ஒன்றை சொருகினால் அந்த பக்கம் இருந்து தள்ளி திறக்க முடியாது. கதவை திறந்த மேனிக்கு வைத்துவிட்டு அந்த தாழ்பாலை கூர்ந்து கவனித்ததில் அந்த இரும்பாலான ராடில் சட்டத்தை நோக்கி முனையில் குறுகலான கோடு கிழித்தது போலிருந்தது. அவருக்கு வித்தியாசமாக இருந்தது. ஒரு கணம் அவர் சிந்தனையில் ஆழ்ந்தார். கதவு உள்பக்கமாய் பூட்டியிருந்ததே அது தற்கொலை என்ற யூகத்துக்கு காரணமாயிருந்தது.
இந்த தாழ்பால்களில் ஒரு தவறான கணிப்பு இருந்ததால் அது கொலையாகவும் இருக்கலாம். வேதம் உடனடியாக கந்தசாமியை பணித்து ஒரு கார்ப்பரேட்டரை வரவழைக்கச் சொல்ல கந்தசாமி சம்பத்தை பணிக்க இருபது நிமிட காத்திருப்புக்கு பிறகு ஒரு கார்ப்பரேட்டர் அழைத்து வந்தார் சம்பந்தம். சார், இவர் கதிர் சார், இந்த ஏரியாவில் எல்லா கார்பெண்டிங் வேலையும் இவன் தான் சார் பண்ணுறான் என்று விட்டு சம்பந்தம் பின்னால் நின்று கொண்டார். கதிர் இளந்தாரியாக இருந்தான். கருப்பான ஒல்லியான தேகம், உயரம் ஐந்தடிதான், வடவடவென்று இருந்தான். அவன் போட்டிருந்த பேண்டும் சட்டையும் ஒரே அளவில் கசங்கியிருந்தது. கையில் ஒரு பிளாஸ்டிக் குடை வைத்திருந்தான். அதில் ஸ்க்ரூ டிரைவர், ஆணிகள், ஸ்பானர்கள் இன்னும் என்னென்னவோ இருந்தன. தம்பி, இங்கே வாப்பா, இந்த தாப்பாலை கழட்டியிடு, கவனமாயிடு, ஸ்க்ரூ தவிர வேற எங்கேயும் ஒரு கீறல் கூட இருக்கக்கூடாது. வார்த்தைகளில் சற்று கடினம் கூட்டிச் சொன்னார் வேதம். கதிர் பயபக்தியாய் தலையசைத்துவிட்டு பையிலிருந்து லாவகமாக ஒரு ஸ்க்ரூ டிரைவரை உருவி பையை காலடியில் வைத்துவிட்டு அந்த தாழ்பாலை கழட்டலானான். கை தேர்ந்தவன் போல பத்தே நொடிகளில் கழட்டி கையில் கொடுத்து விட்டான். வேதம் கையில் வாங்கி கூர்ந்து பார்த்தார். அந்த உருளை வடிவிலான தடிமனான முனையில் வளைந்த கம்பியின் இன்னொரு முனையில் அரை அங்குலம் முன்பாக அது குறுகாக வெட்டப்பட்டிருந்தது. தெளிவாக தெரிந்தது. வெட்டிய பிறகு ஆனா பேண்ட் எனப்படும் இரும்புகளை ஓட்டும் கோந்து போட்டு கொட்டியது போலிருந்தது. கோந்து சிந்தவும் இல்லை, பிதுங்கியும் ஏற்கவில்லை. ஒரே ஒரு துளி கோந்து அளவாக ஆனால் மிக மிக கவனமாக தடவப்பட்டது போலிருந்தது. சுவற்றின் மீது வைத்து இடது கையால் இறுக்கமாய் பற்றி கொண்டு முத்துவிடம் ஸ்க்ரூ டிரைவர் வாங்கி அதை அந்த அரை அங்குல பகுதியின் மேல் பலமாய் தட்ட தெரித்து கீழே விழுந்தது. வேதம் அவதானித்து கொண்டிருக்கையிலேயே செல்போன் சினுங்கும் ஒலி கேட்டது. அந்த சப்தம் அவரின் சிந்தனையை கலைத்தது. இந்த முறையும் அதே கந்தசாமியினுடையதே தான். ஹலோ, ஆ ம் ம் நல்லா வேணும். அவனை யார் அங்கெல்லாம் போக சொன்னா? ரூம் மேலே செல்ஃபில் வச்சிருக்கேன்னு பாரு. ம் தொந்தரவு பண்ணாதம்மா, வேலையாக இருக்கேம்மா. ம் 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 வை என்று விட்டு அணைக்கும். தொடர்ச்சியாக கந்தசாமிக்கு போன் வருவதும் அவர் எரிச்சலாகி பதிலளிப்பதும் தன் விசாரணையை தொந்தரவு செய்வது வேதத்திற்கு எரிச்சலை தந்திருக்க வேண்டும். என்ன கந்தசாமி, என்ன ப்ராப்ளம்? ஒன்றுமில்லை சார், என் பையன்தான் பக்கத்தில் இருக்கிற தேட்டரில் படம் பார்த்துருக்கான். அவன் உட்காந்துருந்த சீட்டில் மூட்டை பூச்சி கடிச்சிருச்சான். ஆயின்மெண்ட் எங்கே இருக்கும்னு கேட்குறான் என் ஒய்ஃபுக்கிட்ட. எங்கே? காசி தேட்டர்லையா? அங்கே என் ஃபேமிலிக்கு கூட ட்ரை பண்ணினேனே, டிக்கெட் கிடைக்கலையே. உங்கள் பையனுக்கு எப்படி கிடச்சிதான்? சார், அந்த தேட்டர் மேனேஜர் என் பையனுக்கு தெரிஞ்சவனா சார், அதனால் இவன் டிக்கெட் இல்லாமல் பார்த்துருக்கான். யாரோ படம் பார்க்க வேண்டியவர் வரல போல் அந்த சீட்டில் உட்காந்து பார்த்துருக்கான் சார். வேதத்துக்கு சற்றென்று பொறி தட்டியது. அப்படியா? ம், உங்கள் பையன் எந்த சீட்டில் உட்காந்து பார்த்தானா? இ பதினாலு சார். கந்தசாமி கொஞ்சம் என் கூட வாங்க என்று விட்டு வேதம் கந்தசாமியின் தோள் மீது கை போட்டவாறே ராகவனின் ஃப்ளாட்டை விட்டு வெளியேறி எதிர் ஃப்ளாட்டில் நுழைந்தனர். அங்கே ஒரு சோஃபாவில் அருகருகே அமர்ந்திருந்த ராகவனும் அவனுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த அந்த எதிர் வீட்டுக்காரரும் வேதத்தையும் கந்தசாமியும் பார்த்துவிட்டு எழுந்து கொண்டனர். வேதம் நேராக ராகவனின் முன் சென்று நின்று கொண்டார். ராகவன், நீங்கள் ஏன் உங்கள் மனைவியை கொன்னீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என்ன? நான் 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 கொல்லனா? என்ன சார் உளறீங்க? நான் ஏன் என் அன்பு மனைவியை கொல்லணும்? கதவு உள்பக்கமாக தாப்பா போட்டிருக்கு, நான் எப்படி சார் கொன்றிருக்க முடியும்? அவள் தற்கொலை பண்ணிக்கிட்டா சார். கரெக்ட், அவள் தற்கொலை பண்ணிக்கிட்டதா தான் நீங்கள் சீன் கிரியேட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஏன் அவங்கள கொன்னீங்க? சார் சார் திரும்ப திரும்ப ஆதாரம் இல்லாமல் அதையே சொல்லாதீங்க சார். எப்படி சார் எப்படி சார் நான் தான் கொன்னேன்னு அவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறீங்க? எப்படியா சொல்கிறேன் கேளுங்க. ஆறு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பியிருக்கீங்க. காசி தியேட்டர், உங்கள் சீட் இ பதினாலு. ஏழு மணிக்கு ஷோ ஓட ஆரம்பித்ததும் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சத்தம் இல்லாமல் உங்கள் ஃப்ளாட்டுக்குள்ளே போயிருக்கீங்க. அங்கே உங்கள் மனைவியை கத்தியால் குத்தி கொன்று இருக்கீங்க. தாழ்பால அரை அங்குலம் அறுத்து அந்த அரை அங்குலத்தில் ஆல்பாண்ட் ஒரு துளி, ஒரே ஒரு துளி போட்டு வச்சுட்டு வெளியே வந்து திரும்ப கதவை சாத்தியிருக்கீங்க. ஆல்பாண்டு போட்டிருந்ததுனால அது திடமாக ஒட்டியிருக்கு. இது எல்லாத்துக்கும் ரெண்டு மணி நேரம் ஆகியிருக்கு. உங்கள் அதிர்ஷ்டம் அன்னைக்கு யாருமே உங்களை பார்க்கல. திரும்பி தேட்டருக்கு போயிருக்கீங்க. அங்கே படம் ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. படம் முடிஞ்சு திரும்ப வர்ற மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க. இதான் நடந்தது. இப்போ சொல்லுங்கள், ஏன் உங்கள் மனைவியை கொலை பண்ணீங்க? கேட்டுக்கொண்டிருந்த ராகவன் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் துவங்கியிருந்தது. எதிர் வீட்டுக்காரர் அதிர்ச்சியாய் ராகவனையும் வேதத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார். இந்நேரத்திற்கு வேதத்திற்கு பின்பக்கமாய் வந்து ஒண்டி விட்டிருந்த சம்பந்தம் நடந்ததையெல்லாம் பார்த்துவிட்டு வளவளத்து போய்விட்டிருந்தார். ஆனால் ராகவன் முகத்தில் ஆட்டை திருட வந்து அகப்பட்டு கொண்ட நரியின் முகபாவனை, கரிசனமும் அனுதாபத்தையும் எதிர்நோக்கும் முகத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு அவன் முகம் அகோரமாயிருந்தது. வேதத்தின் முகத்தில் தெளிவு பிரகாசமாயிருந்தது. அவரின் அனுபவம் தந்த அறிவு அவரை நிதானத்தில் ஆழ்த்தியிருந்தது. அவருக்கு தெரியும், இன்னும் சற்று நேரத்தில் ராகவன் வெடித்தெழுவான் அல்லது குமரி தீர்ப்பான். இரண்டில் ஏதோ ஒன்று நிச்சயம் நடக்கும் என்று. வேதம் ராகவனை நெருங்கினார். அவனை கைப்பிடித்து ஒரு தகப்பனைப் போல் பரிவு காட்டி அவனை அங்கிருந்த சோஃபாவில் அமர வைத்தார். எதிர் வீட்டுக்காரன் வழிவிட்டு இரண்டடி தள்ளி போனார். நிதானம் மிக்க தாய் அடிபட்டு கொண்ட குட்டியை தடவி விடுவது போல வேதம் ராகவனை வருடி தர நெடுநேரம் அமைதிக்கு பின் மெல்ல வாய் திறந்தான் ராகவன். ஆமாம் சார், நான் தான் கொன்ன அவளை. பாதகத்தி சார் அவ, பசப்பி. என் வாழ்க்கையை எதிர்பார்த்த ஆசையை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டா சார் அவ. இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஆம்பளைங்களுக்கு சொந்தக்காலில் நிற்கிறது தான் சார் குறிக்கோள். மற்றவனுக்கு எப்படியோ சார், ஆனால் நான் அப்படியே தான் சார் இருந்தேன். விடிகாலையில் எழுந்து படிப்பு, term exam, maths, chemistry, physical, biology, tuition class, ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு நாலு பேப்பர்னு இருபத்தெட்டு எக்ஸாம், எல்லாத்துக்கும் preparation, marks, tenth, twelfth, merit scholarship, அப்புறம் college, semester exam, lab, percentage, campus, வேலை, அது இதுன்னு திரும்பி கூட பார்க்க முடியாமல் ஒரு வாழ்க்கை. எல்லாம் எதுக்கு சார்? எனக்குன்னு ஒரு நல்ல எதிர்காலம், குடும்பம், மனைவி, குழந்தைங்கன்னு சந்தோஷமான வாழ்க்கைக்கு தானே சார். ஆம்பளைக்கு நூறு பொண்ணுக்கிட்ட பேசினாலும் எவ்வளோ கிடைக்காம போகலாம்.
பொட்டச்சி லேசாக கண்ணசைச்சா போதும் சார், நூறு பேர் வருவாங்க சார். அழகா ஆண்டவன் பொம்பளைக்குத்தான் வச்சுருக்கான். உத்தியோகம் புருஷ லட்சணம். அவள் அழகு சார், அழகான பொண்ணை எல்லோரும் விரும்புவாங்க சார். அவளையும் ஒருத்தன் விரும்பியிருக்கலாம், விரும்பியிருக்கான் சார். இது நடக்கிறது தானே, என்கிட்ட சொல்லியிருக்கலாம் சார். என்கிட்ட முன்னமே சொல்லியிருந்தா மன்னிப்போம் மறப்போம்னு விட்டுருப்பேன் சார். அவளே திகட்ட திகட்ட அவளை லவ் பண்ணியிருப்பேன் சார். ஃபர்ஸ்ட் நைட்லேயே கேட்டேன் சார், இல்லைன்னு சொன்னா சார். பொய் சார், பசப்பி பொய் சொல்லியிருக்கா சார். அவனோட ஊர் சுற்றியிருக்கா தேட்டரில். சொல்ல வாய் கூசுது சார். எல்லாத்தையும் பண்ணிட்டு நானாக அவளோட பழைய வாழ்க்கையை அந்த பையன் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் அவன் வேற ஜாதி, அதனால் கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு சொல்கிறா சார். சேர்ந்து சுற்றும்போது தெரியாதா சார் வேற ஜாதின்னு? அதெல்லாம் இல்லை சார், கொழுப்படுத்த கழுதை என்னை ஏமாத்த நினச்சால அதான் சார் கொன்னேன். ஆத்திரம் தீர்ற வர கொன்னேன் சார். திருப்தியாக இருக்குது சார். நல்ல வேலை எனக்கு குழந்தைன்னு ஒன்றும் இல்லை. எப்படி எப்படியோ இருக்கணும்னு நினச்சேன் சார். தரையையே வெறித்து பார்த்து கொண்டே உரிமையபடி அமர்ந்திருந்தான் ராகவன். அங்கு மயான அமைதி நிலவியது. வேதம் நீண்டதொரு பெருமூச்சு விட்டார். எதிர் வீட்டுக்காரர் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருந்தார். வாசலில் நின்றிருந்த சம்பந்தம் கண்களில் பரிதாபம் தெரிந்தது. வேதம் கந்தசாமியிடம் திரும்பி கண்ணசிக்க கந்தசாமி பேண்ட் பேக்கெட்டில் கைவிட்டு கைவிலங்கை எடுத்துக்கொண்டு முன்னே நடந்து லேசாக குனிந்து விட்டு ராகவனை பார்க்க ராகவன் கந்தசாமியை பார்த்துவிட்டு கைகளை முன்னே நீட்டினான். அவன் கண்கள் பணிந்திருந்ததை பார்க்க இயலாமல் குனிந்து கொண்டார் கந்தசாமி.